வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். மூன்று முக்கியமான விஷயங்கள். முதலாவது, சமீபத்தில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டம். இரண்டாவது, வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மீது தொடர்ச்சியான விமர்சனங்களை வைக்கிறார் ராகுல் காந்தி, அதை பற்றி, மற்றும் பங்களாதேஷில் நடப்பது என்ன ஆகிய மூன்று விஷயங்கள் குறித்து விவாதிக்க இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன். வணக்கம்
சார். இந்த சமீபத்தில் நடந்த இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் குறித்து உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நிதி ஆயோக் கூட்டம். ஆபரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்ச பிறகு நிதி ஆயோக் கூட்டத்துல பிரதமர் தலைமையேற்று பங்கேற்றிருக்கிறார். பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பங்கேற்றிருக்கிறார். இதை பற்றி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இப்ப ரொம்ப சர்ச்சைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு வட்டாரங்கள்ல என்ன சர்ச்சை என்னன்னா இதுதான். ஏன் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் இவ்வளவு நாள் பிறகு, பல மாதங்களுக்கு பிறகு புதுதில்லி சென்று நித்தி ஆயோக்ல மற்ற முதலமைச்சர்களுடன் ஏன் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? எப்போ கர்நாடகா முத முதல்வர் சித்தராமையா போகவில்லை, கேரளா முதல்வர் பினராயி விஜயன் போகவில்லை, இப்படி இருக்கு. அப்புறம் பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி போகவில்லை. இவர்கள்லாம் போகாத போது ஏன் ஸ்டாலின் போனாரு? ஸ்டாலின் போனது வெறும் தமிழ்நாட்டுக்கு உரிமையா கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கிறதுக்காக போனாரா, இல்ல வேற ஏதாவது பேசப்பட்டுதா? இதுக்கும் டாஸ்மா ரெய்ட்ல பல நபர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நபர்கள்ல சில பேர் வந்து துணை முதல்வர் அவரோட மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருங்கியவர்கள். அவர்களை விடுவிக்கிறதுக்கா, அவர்களை காப்பாற்றுவதற்கா, இப்படி கேள்விகள்லாம் சர்ச்சை நடக்குது. என்ன கேட்டீங்கன்னா, நான் முதல்ல என்ன சொல்வேன்னா, ஸ்டாலின் சென்றது நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாடு அரசியல்ல எப்போதுமே அரசியல் அதிகம், பொருளாதாரம் கம்மி. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் மீண்டும் முதல்வர் ஆன பிறகு இந்த இப்ப இப்ப இருக்கிற நடக்கும் ஆட்சி துவக்கத்திலேயே பிரதமர் மோடி தரப்பிலிருந்து கூறப்பட்டது என்ன என்றால், அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாடு வளர்ச்சிக்கு வேண்டிய திட்டங்கள், தமிழ்நாடுக்கு எந்த மாதிரி மத்திய அரசின் எந்த கொள்கைகளாலும் அதுக்கு லாபம் அடைய முடியும், அந்த மாதிரி மேட்டர்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தமிழ்நாடு வளர்ச்சி ரொம்ப முக்கியம். இந்தியாவோட வளர்ச்சி தமிழ்நாடு வளர்ச்சியோட சம்பந்தப்பட்டிருக்கு. தமிழ்நாடோட வளர்ச்சி ஆகலைன்னா தமிழ்நாடு இந்தியாவோட வளர்ச்சி ஆகாது, இந்தியாவோட வளர்ச்சி ஆகாது தமிழ்நாடு வளர்ச்சி. இது பல முறை அவர் சொல்லியிருக்கார். இதே மாதிரி தான் மெசேஜ் பினராயி விஜயனுக்கும் கொடுத்திருக்காரு. ஏன்னா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் ரெண்டாம் முறை அவர் சிஎம்மா வந்த பொழுது இதே மெசேஜ் தான். பினராயி விஜயன் அரசியல்ல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் கட்சி பிஜேபியை அரசியல் ரீதியில் எதிர்க்கிறது. ஆனா பிரதமரோட திட்டங்கள், பிரதமரோட சில நாடு வளர் நாட்டு வளர்ச்சிக்காக உள்ள திட்டங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பினராயி விஜயன் கேரளத்து இதுல பயனடைய வேண்டும் இது பண்ணியிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எத்தனை மத்திய அரசு திட்டங்களை தான் அதை எதிர்க்கிறது. இதனால தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு அதிகம் ஆகலாம், அதை பத்தி எல்லாம் சிந்தனை இல்லை. நம்ம எதிர்த்துட்டே இருக்கணும். அது எதிர்ப்புக்கு காரணம் என்னன்னா அதுல நமக்கு என்ன பொருளாதார, அதாவது கட்சிக்கு ஏதாவது லாபம் உண்டா இல்லையா, நாட்டை பத்தி கூட யோசிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சில யோசனைகள்லாம் இந்த மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம இதை கரு இது ஸ்டாலின் நிதி ஆயோக்ல பங்கு இருக்கிறது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு இதுவா எடுத்துட்டோம்னா நல்லது. ஏன்னா இந்த தடவை நித்தி ஆயோக்ல அந்த சர்ச்சைக்கு தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா விக்சித் பாரத் விக்சித் பிரதேஷ், அதாவது பிரமாத பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர வேண்டும் என்றால் மாநிலங்கள் எவ்வாறு வளர வேண்டும், அதுக்கு எந்த மாதிரி திட்டங்கள் இருக்க வேண்டும், அது எப்படி செயல்பட வேண்டும், அதுதான் இந்த தடவை டிஸ்கஸ் பண்ணாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் இது. ஏன்னா பிரதமர் பாருங்க, என்னதான் பிஜேபியோட அரசியல் இருந்தாலும் வளர்ச்சி மேட்டர்ல அவர் ஃபுல்லி கான்சென்ட்ரேட்டட். வளர்ச்சி எடுத்துட்டு வந்து எந்த முதல்வர்கிட்டயும் அவர் மாட்டேன்னு சொன்னது கிடையாது. ஆனா வளர்ச்சியை தடுத்து தன் அரசியல் செய்யும் கட்சிகளோட தான் பிரதமருக்கு அதுதான் பிடிக்காது அவருக்கு. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாடு சில சமயம் இந்த வேலை பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சு இல்ல இல்ல இது எங்களுக்கு இது இது இல்ல அது இல்ல. கல்வி திட்டம் கூட அதே கேட்டகரி தான். இந்தி எதிர்ப்பு, மூன்று மொழி எதிர்ப்பு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எதுல மக்கள் பயனடைவார்கள், கட்சிகளோ அரசியல்வாதிகளோ அமைச்சர்களோ பயனடையாத சில திட்டங்கள் இருக்குது பாருங்க. இது தெரியும் உங்களுக்கு, எதுல பயனடைய முடியும் பயனடைய முடியும், அந்த மாதிரி திட்டங்கள்ல தான் அரசியல் பண்ணுவாங்க. ஆனா கேரள முதல்வர் பாருங்க, விழுங்கியம் போர்ட், டீப் சி போர்ட், மத்திய அரசு மாநில அரசு அண்ட் அதா அதானி அதானியோட இதுலதான் நடந்திருக்கு அந்த ப்ராஜெக்ட். அங்க அரசியல் கொண்டு போல பினராயி விஜயன். ஏன்னா பினராயி விஜயன் நான் எது கம்பேர் பண்றேன்னா பாருங்க, ரெண்டும் எதிர்கட்சி அரசியல். அவர் கேரளத்துக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி ரயில் திட்டங்கள், பல திட்டங்கள். இங்க என்னன்னா அனாவசியமா பிஜேபியும் மத்திய அரச ஒன்னா நினைச்சிட்டு பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்ந்துடக்கூடாது, அதனால மத்திய அரசோட நம்ம ஒத்து கொடுக்க கூடாதுன்னு இருந்த இது இருக்கு பாருங்க. அது இந்த தரம் அது கடைசியாக தேர்தல் முன்பு இதை மாற்றி கொண்டிருக்கிறார்னா ஸ்டாலின் நல்ல காரியம் செஞ்சிருக்காரு, அதை வரவேற்கத்தக்கது. இதை அவர் முன்னாடியே செஞ்சிருக்கணும். பல முறை நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். எக்கனாமிக்ஸையும் பாலிடிக்ஸையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாடு வளர்ச்சி அடையிறதுக்கு பல சாதனைகள் புரியறதுக்கு இன்னும் ஸ்கோப் இருக்குது.
அதுல நீங்க உங்களை திராவிடர் கழகம் போல உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ற அமைப்பு இவங்க பேச்செல்லாம் கேட்டு இதாகாதீங்க. இல்ல ஊழல்ல ஊழலை பத்தி யோசிக்காதீங்க. அதை யோசிக்காம தமிழ்நாடு வளர்ச்சி எப்படி வர முடியும்? பிரதமரோட ஒவ்வொரு திட்டமும் நீங்க எடுத்துக்கோங்க. மத்திய அரசோட எத்தனை திட்டங்கள் இருக்குது விவசாயிகளுக்கு, என்ஜிஓஸுக்கு. இப்போ ஒண்ணு இல்ல, ட்ரோன் தீதின்னு ஒண்ணு பண்றாங்க பாருங்க. மகளிர்களுக்கு ட்ரோன் கத்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அது மூலமா பெஸ்டிசைட் இது பண்றது. இவ்வளவு இதுல ஏன் தமிழ்நாடு இதுல அட்வான்டேஜ் எடுத்துக்கல? ஒண்ணும் சின்ன சின்ன செல்ஃப் உமன் குரூப்ஸ்ல ட்ரோன் கூட கத்து கொடுத்து இந்த ட்ரோன் மூலமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். கிராமத்தில் இருக்கிற பெண்மணிகள் ட்ரோன் ஓட்டுவதை கத்துப்பார்கள். இப்ப வட இந்தியாவில் பல மாநிலங்களில் ஒரு லட்சம் பேர் கத்துட்டாங்க மகளிர்கள். அவங்கள என்ன சொல்றாங்க? ட்ரோன் தீதி. ட்ரோன் தீதின்னு அக்கா, ட்ரோன் அக்கா. கிராமத்துல அதாவது இப்ப பத்து கிராமம் ஒன்னா இருக்குது வச்சுக்கோ, ஒரு பஞ்சாயத்துல இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அது வந்து பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்றது, மருந்து அடிக்கிறது, இல்ல இந்த தரம் விளைச்சல் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு போட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. இந்த ஸ்கீம் எல்லாம் ஏன் அட்வான்டேஜ் எடுக்கல? ஏன்னா இதுல கட்சி, அரசியல் கட்சிக்கு ஒண்ணு கிடைக்காதுன்னா. அதனால சேதுராமன் மீண்டும் அதே கேள்விக்கு இது ஒரு நல்ல ஸ்டெப். அண்ட் எனக்கு முன்னாடியே தோணிச்சு, ஏன்னா தனிப்பட்ட முறைய இதுல தனிப்பட்ட ஸ்டாலின் செயல்பட்டு இருந்தாருன்னா இந்த மாதிரி இது வந்திருக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல அரசியலால தன் கையை தானே கட்டி போட்டுட்டார். கட்டி போட்டது யாரு? கட்சிக்காரர்களா, கட்சி கேடரா, இல்ல கட்சி தலைவர்கள் யாருக்கு ஊழல் பண்ணுவதே நோக்கமோ? நான் இன்னைக்கு ரொம்ப இதுவா சொல்றேன் சேதுராமன், இல்ல தமிழ்நாடு வளர வேண்டுங்கிறது நம்ம எல்லாரோட ஆசை. இது பிரதமரோட ஆசைன்னு நான் சொல்றேன். இது பிரதமருக்கு அந்த ஆசை கிடையாது, ஆட்சியை பிடிக்கணும், திராவிட மாடல் போயிடணும். ஏன்னா திராவிட மாடல் திராவிட மாடல் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த திராவிட மாடலுக்கு ஒன்றும் என்ன அந்த மாடல் இப்ப மக்களை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க இல்ல. இப்ப Dravida model is equal to corruption மாதிரி போயிட்டு இருக்குல்ல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டாஸ்மாக் மாதிரி மேட்டர்ல சமாதானம் பண்ண போனார்னு நான் நம்பல. காரணம், பிரதமர் இந்த மாதிரி மேட்டர்ல சமாதானம் ஆக மாட்டாரு. ஊழல் விவகாரம் இதை ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாட்டாரு. நான் நம்புகிறேன் ஸ்டாலினும் இதை மிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டார். அவர் போனோன்னு யோசிச்சது பல காரணங்கள் இருக்கலாம். சரி, ரொம்ப முட்டின்ட்டோம், இதுல ஒண்ணும் நமக்கு லாபம் இல்லை, தேவையில்லாத முட்டின்ட்டோம், இது வந்த போதே ஒரு தினம் முட்டிண்டாரு, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? நேரு ஸ்டேடியத்தில் நடந்த பொழுது சென்ட்ரல் ப்ராஜெக்டை இனாகரேட் பண்ண வந்த பிரதமர்கிட்ட ஒரு அரசியல் இதை விட்டாரு. அது பாருங்க, ஸ்டேடியத்துல கைத்தட்டு போயிடுவாங்க, தமிழ்நாட்டு கிடைச்சது என்னன்னு வரும். தமிழ்நாட்டு ஆட்சி டிஎம்கே ஆட்சியில எவ்வளவு சாதனை பண்ணிருக்கீங்க இருந்தும் நீங்க பாத்தீங்க, டிஎம்கே கோ பேக் மோடி சொன்ன காலத்துல இருந்து இன்னி வரையில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மேல அவர் வந்து தன்னோட இதை குறைச்சிக்கவே இல்லை, பாசத்தை. பிரதமர் தமிழ்நாடு மீது பாசத்தை குறைக்கல. ஏன்னா தமிழ் பாருங்க, பிரதமரோட நோக்கம் என்னங்க, தன்னோட பத்து ஆண்டு காலமும் பதினஞ்சு ஆண்டு காலமும் அதை பத்தி கவலை இல்லை. தன் பீரியட்ல entire India is develop including Tamil Nadu. இது இந்த இதுதான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, நல்ல வளர்ச்சி திட்டங்கள் வந்து நல்ல விஷயங்களா ஆச்சு வச்சுக்கோங்க, தமிழ்நாடுக்கும் ஆச்சுன்னா தனக்கும் அதுல ஒரு இருக்கும் இல்ல, மோடி ஆட்சியில தான் இது நடந்ததுன்னு. மோடி ஆட்சியில ஒண்ணுமே நடக்கலன்னு அதை காமிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கே ஒண்ணும் கிடைக்காம வழி பண்ணக்கூடாது. இப்ப எந்த ஸ்கீம் இருந்தாலும் பாருங்க, அது லாபம் நஷ்டம் பார்க்காம எதிர்த்துரும். மக்களை தூண்டி விடுறது, பயமுறுத்தி விடுறது, இல்ல அதனால என்வாயர்மெண்ட் கெட்டு போயிடுன்னு சொல்றது. நான் குறிப்பிட்ட ப்ராஜெக்ட் சொல்லல, பல ப்ராஜெக்ட் நல்ல ப்ராஜெக்ட் இதுல வேலை வாய்ப்பு அது மூடி கிடக்கிறது, முடங்கி கிடக்குது. இப்ப பாருங்க, ஸ்டெர்லைட் வித்து என்ன அரசியல் அது? அங்க அங்க தூத்துக்குடி ஏரியால எப்படி பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை அதை வச்சு என்ன அரசியல்? அதே மாதிரிதான் இந்த குடங்குளம் வச்சுன்னு எத்தனை அரசியல் நடந்து சொல்லுங்க. இது வந்தா மீன் பிடிப்பு போயிடும், அது போயிடும், இது போயிடும், கடைசியில் என்ன ஆச்சு? ஜெயலலிதா அம்மையார் தைரியமா இல்ல விஷயத்தை புரிஞ்சுட்ட பிறகு ஒத்துட்டாங்க. ஏன்னா எம் ஆர் ஸ்ரீனிவாசன் ரிப்போர்ட் கொடுத்தாரு. இப்ப சமீபத்துல காலமான விஞ்ஞானி, அணு விஞ்ஞானி, அவர் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு பிரகாரம் அதை ஒத்துண்டாங்க. இப்ப அடுத்த கேள்விங்க, அப்போ ஸ்டாலின் பிரதமரை தனியா சந்திச்சார் இல்ல அந்த இடத்துல எங்க நடந்ததோ பாரத மண்டபத்துல இந்த நித்தி ஆயோக் மீட்டிங் நடந்தது. மீட்டிங் முடிந்த பிறகு இல்ல மீட்டிங் நடுவுல ஒரு ஒரு அமை முதல்வரை பார்த்திருக்கிறார் பிரதமர். அப்ப ஸ்டாலின் பார்த்த போது டாஸ்மாக்ல என்ன விட்டுருங்கன்னு கை கூப்பி கேட்டாரா? இல்ல இல்ல அது மாதிரி கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்குறா பிரதமர் மாட்டார். இது நம்ம சொல்றது தமிழ்நாடு எதிர்கட்சிகளுக்கு சரிப்படாது. என்ன அப்படி இல்ல இல்லாம எப்படி இருக்கும், இல்ல இவர் ஏன் போனார்? இல்ல, ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா ஸ்டாலின் அந்த மாதிரி பண்ண மாட்டாரு, பிரதமர் அதுக்கு இடமும் கொடுக்க மாட்டார். ரெண்டு இருக்குது.
ஆனா பிரதமரை பொறுத்தவரையில் இடியா இருக்கட்டும் சிபிஐ இருக்கட்டும், உங்க வேலை என்ன, உங்களோட டியூட்டி, உங்களோட இது என்ன, சார்ட்டர் என்ன, உங்க சார்ட்டர் வந்து கரப்ஷனுக்கு எதிர்த்து போகணும். அது that is by law establish. இதுல நான் பழி வாங்க இவன் பின்னாடி போ அவன் பின்னாடி போன்னு சொல்லல. ஆனா இவ்வளவு இது ஆதாரத்தோட இது குவியும் போது ரிப்போர்ட்ஸ், அதை நான் எப்படி நீ கண்ணை மூடிக்கோங்கன்னு எப்படி சொல்றது? இது காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில இதான் நடந்திருந்தது. நம்ம அலைஸ் இவங்க பணம் பண்றாங்களா பண்ணட்டும், டூ ஜியா பண்ணுங்க, த்ரீ ஜியா பண்ணுங்க, பண்ணிட்டு எங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா கொடுங்க. இது காங்கிரஸ் கட்சி, இது பிஜேபி, அது பிரதமர் மோடி கீழ் அந்த மாதிரி கிடையாது, நெவர். சோ அதுல ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின் பாருங்க, அவருக்கு முழு உரிமை இருக்கு தமிழ்நாடு முதல்வராக, தமிழ்நாடுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும், தமிழ்நாடு திட்டங்கள் எடுத்து சொல்லணும், இன்னும் மேல என்ன வளர்ச்சிக்கு என்ன அதை சொல்லணும், அது அவர் கடமை, அதை அவர் சொல்றது முழு உரிமை இருக்கு. அதுல எல்லாமே நான் அரசியல் சொல்ல மாட்டேன். அதனால் ஆனா ஒண்ணுங்க, இப்ப பாருங்க என்ன பப்ளிக் இம்ப்ரெஷன் எப்படி ஆறுதுன்னா, இடி மேட்டர் சீரியஸ் ஆன உடனே தானே இவர் மாத்திண்டாரு, இதுக்கு முன்னாடியே போகல. அதனால இப்ப எதிர்கட்சியான அதிமுக தலைவர் எடப்பாடி சொல்றாரு இல்ல, நீங்க வந்து இப்ப இது பண்ண போயிட்டீங்க, இப்ப வந்து உங்களுக்கு காப்பாத்திக்கிறதுக்காக போறீங்க, அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷனுக்கு இடம் கொடுக்காம இருந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிரதமரோட கை கொடுத்து தமிழ்நாடு வளர்ச்சிக்கு செஞ்சிருக்கணும். அன்னைக்கு செஞ்சிருந்தீங்கன்னா இதை பத்தி யாரும் சொல்ல மாட்டாங்க. சேதுராமன்
சார், இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, நிதி பங்கீட்டுல ஐம்பது சதவீதம் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு. அதை பத்தி சார்.
இல்ல, அது கரெக்டுங்க. அதாவது இப்போ ஆல்ரெடி ஃபைனான்ஸ் கமிஷன் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ புது ஃபைனான்ஸ் கமிஷன் எல்லார்ட்டையும் போறாங்க, அவங்க ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ண போறாங்க. ஜிஎஸ்டி மூலமாக சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் எவ்வளவு ஸ்டேட்ஸ்க்கு போனோம், ஸ்டேட்ஸுக்கு பங்கு ஏறிக்கிட்டே தான் போறது. ஆனா மத்திய அரசு வந்து பல பல விஷயங்களை பார்க்கறது, முழு நாடை பத்தி யோசிக்கிறது. அது என்னெல்லாம் யோசிக்கிறது பார்த்தீங்கன்னா, பெரிய ப்ராஜெக்ட்ஸ், பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், அதுல ரெண்டு மூணு மாநிலத்தோட இது கலந்துருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸுக்கு. அப்புறம் ஓவரால் ஹெல்த் கேர், அக்ரிகல்ச்சர், விவசாயத்துக்கு எல்லாம் மத்திய அரசு பல மடங்கு செலவழிக்கிறது. Irrigation, higher education, shipping, airport infrastructure, இதெல்லாம் மத்திய அரசு செலவு பண்ணுது. அதே நேரத்துல மாநில அரசுக்கு செலவு அதிகமாயிட்டே போகுது. ஓரொரு மாநிலத்துக்கு பல திட்டங்கள் இருக்குது, ஒரே எல்லா மாநிலங்களும் ஒரே திட்டங்கள் கிடையாது. ஒரே திட்டங்கள் இருந்தாலும் அது அணுகுமுறை வேற இருக்கும், இம்ப்ளிமெண்டேஷன் வேற முறையா இருக்கும். ஸ்டாலினுக்கு முழு உரிமை இருக்குது, ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கொடுங்கன்னு. பட் அது எவ்வளவு தூரம் ப்ராக்டிக்கல்? ஏன்னா ஆக்சுவலி கோரிக்கை வைக்க வேண்டிய இடம் ஃபைனான்ஸ் கமிஷன். ஃபைனான்ஸ் கமிஷன் சென்னைக்கு வருவாங்க, சென்னை எக்ஸ்பர்ட்ஸ்ட பேசுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்டோட இதை எடுத்துப்பாங்க.
புது ஃபைனான்ஸ் கமிஷனோட வேலை அதுதானே. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரவு எவ்வளவு வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தன்னோட இலாக்கா, தன்னோட இலாக்கானா தனிப்பட்ட இலாக்கா இல்ல, முழு நாடுக்காக என்ன மாதிரி செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு, அதுலதான் இந்த ஃபார்மா ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ரெவென்யூ என்ன இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுக்கு வர ரெவென்யூ வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு வராது, மகாராஷ்டிராவுக்கு வர ரெவென்யூ தமிழ்நாட்டுக்கு வராம இருக்கலாம், இல்ல கேரளத்துக்கு வர ரெவென்யூ கூட அதிகமாக தமிழ்நாட்டுக்கு வரலாம். ஓரொரு இதுக்கு வரவு பல விதமா இருக்கும், அதிகமா இருக்கும். இதெல்லாம் வச்சுதான் ஒரு ஃபார்முலா போடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அது எல்லா மாநிலங்களுக்கு போய் எல்லா மாநிலங்களோட ஆலோசனை செய்த பிறகு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கு மேல மேல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்து அது இது பண்ணுவாங்க.